நமः. ஓம் ஜடாதாரிணே நமः. ஓம் மகாவீர்யாய நமः. ஓம் மகாபோகினே நமः. ஓம் ஞானதீபாலங்கிருதாய நமः. சோமலிங்க ஜலசித்தியாய குருப்பியோ நம. எல்லா கோபுரத்தையும் தட்சிணாமூர்த்தி கால் மேலே போட்டிருக்காரு. இங்கே காலை படிச்சுட்டு இருக்காரு பாருங்க. கீழே முனிவர்களாம் சாப மோச்சனம் பெற்று மான் நாகம், ஒரு காதல குண்டலம், ஒரு காதல குண்டலம் இல்லை, தலையை சாட்சி செவியாலே நம் குறைகளை கேட்கிறாரு. மூன்றாவது பரிகார ஸ்தலம் ஆலங்குடி மாயவரம். அதே மாதிரி எக்கோலமானாலும் தக்கோலம் போய்வா. உத்தியோகம், வித்யாதாரம், விவாகம், புத்திரபாகியம், வியாபாரம், வழக்கு வியாஜம் எல்லாத்துக்கும் வேண்டி இவரோட பிரார்த்தனை பண்ணிட்டா ரொம்ப விசேஷம். 14 தீபம் ஏற்றி கொண்டக்கடலை மாலை மஞ்சள் வஸ்திர சாத்தி பரிகாரம் பண்ணுறது அந்த கோயிலில் குருவுக்கு விசேஷமான ஸ்தலம். திரியம்பகம் ஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருக வந்தனாம் மிருத்யோ மிருட்சீயமாமிருதா. அதான் எக்கோலமானாலும் தக்கோலம் போய் வா, எல்லா தோஷம் நிவர்த்தி ஆகும்.
சரி.
அஞ்சு முறை வளம் வரணுமா? வெளில யாருக்கும் தானம் பண்ணக்கூடாது. இங்கே இந்த கோயிலில் அவசரப்பட்டு யாருக்கும் வெளியே போய் பிச்சை மட்டும் கொடுக்காதீங்க. நம்ம சன்னியாசி படி தான் இந்த கோயிலில் கொடுக்கறது. யார் கேட்டாலும்.
எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்கார் பாருங்க. தட்சிணாமூர்த்தி தக்கோலம் மூன்றாவது பரிகார ஸ்தலம். சிவாய.